மனதில் வலிகள் இல்லாமல் சிரிக்கும் குழந்தையும், எவ்வளவுதான் வலிகள் இருந்தபோதும் அதை பொருட்படுத்தாமல் சிரிக்கக்கூடிய மனிதனும் இறக்கிறார்கள். பிறப்பு உண்டு என்றால் நிச்சயம் இறப்பு உண்டு. எனவேதான் இந்த உலகத்தில் நிமிடத்திற்கு இருநூற்று எழுபத்தி எட்டு பேர் தோராயமாக பிறக்கிறார்கள், நூற்று பத்து பேர் இறக்கிறார்கள். இந்த பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட காலத்தில் ஒரு மனிதன் எப்படிப்பட்ட விழுமியங்களை விட்டு செல்கிறான் என்பது மிக முக்கியமான ஒன்றாக இருக்கிறது. அன்புக்குரியவர்களே, ஈன்று புறம் தந்த தாயாக இருந்தாலும் சரி, சான்றோனாக்கிய தந்தையாக இருந்தாலும் சரி, நட்பை கொண்டாடிய நண்பனாக இருந்தாலும் சரி, உறவை கொடுத்த உறவாக இருந்தாலும் சரி, ஒரு நாள் அவன் இறப்பான். தலைவனும் இறக்கிறான், தொண்டனும் இறக்கிறான், ஆசிரியனும் இறக்கிறான், மாணவனும் இறக்கிறான், காதலன் காதலி என்று அடுக்கிக் கொண்டே போகலாம். வாழ்வதோடு நாம் நிறுத்திவிடக்கூடாது. இந்த வாழ்வு பிறருக்கு ஒரு எடுத்துக்காட்டான வாழ்வாக மாற்றிவிட்டு தான் இந்த உலகத்தை விட்டு நாம் செல்ல வேண்டும். இறப்பதற்கு முன்பாக இரக்கம் காட்டினால் மிகவும் நல்லது என்று புனித அன்னை தெரசா மிக அழகாக கூறுகின்றார். அன்புக்குரியவர்களே, மனிதர்கள் நிறம் மாறக்கூடியவர்கள், தடம் மாறக்கூடியவர்கள், தடம் புரளக்கூடியவர்கள். ஆனால் இறப்பதற்கு முன்பாக அவன் வாழ்வை சீரமைத்துக் கொண்டால் மிக நல்லதாக இருக்கும். ஒரு நாள் நான் இறப்பேன் என்பது எனக்கு தெரியும். அதை எவ்வளவு கவலைகள் இருந்தாலும் அதை நான் ஏற்றுக்கொள்ளத்தான் ஆக வேண்டும். ஆனால் எனக்கு நெருக்கமானவர்கள், என்னால் அன்பு செய்யப்பட்டவர்கள் இறக்கிற பொழுது அவற்றை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. கோபம் தலைவிரித்தாடும். நாம் எதற்காக இந்த உலகத்தில் பிறந்தோமோ என்ற கேள்வியும் நம்மை கேட்க தூண்டும். கோபமும் மன விரக்தியும் அதிகமாக இருக்கிற பொழுது இந்த இறப்பை நாம் கடிந்து கொள்கிறோம். மனிதன் பிறந்த மனிதன் இறப்பான் என்பதை நாம் வாழ்வாக்கி கொண்டால் இறப்பை குறித்து நாம் ஒருபோதும் கவலைப்பட மாட்டோம். அன்பார்ந்தவர்களே, யாரும் நிலையாக இந்த உலகத்தில் இருந்துவிட முடியாது. பிறந்த மனிதன் ஒரு நாள் இறக்கிறான். யாரும் இந்த உலகத்தில் நிலையாக இருக்கப் போவதில்லை. ஒன்றும் இல்லாமல் இந்த உலகத்திற்கு வந்தோம், ஒன்றும் இல்லாமல் தான் இந்த உலகத்தை விட்டு நாம் செல்ல இருக்கின்றோம். நம்முடைய இறுதி ஊர்வலத்தின் போது, இறுதி அஞ்சலியின் போது வரக்கூடிய மக்கள் எல்லோரும் நம்மை பற்றி பெருமையாக பேசுவார்களா?
பிறர் படக்கூடிய துன்பங்களையெல்லாம் கண்டு துடித்த இதயம் துடிக்கவில்லையே, ஓடி ஓடி உழைத்த கால்கள் மடங்கிவிட்டதே, உதவிக்கரம் நீட்டிய கைகள் சுருங்கிவிட்டதே, பிறர் கண்ணீரை பார்த்த கண்கள் மூடிவிட்டதே, இது எப்படி என்று மற்றவர்கள் கேட்கின்ற பொழுது வாழ்வுக்கு அர்த்தம் தெரிகிறது. நாம் இந்த உலகத்தில் வாழ்ந்தோம் என்றால் நம்மை பற்றி, நம்முடைய செயல்களை பற்றி மற்றவர்கள் பெருமையாகத்தான் பேச வேண்டும். வாழ்கின்ற பொழுது அவர்களுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்காமல் இறந்த பின்பு அவர்களுடைய கல்லறைகளுக்கு சென்று வண்ணம் தீட்டுவது, மலர் பூக்களை செலுத்துவது, பிறருக்கு உணவு கொடுப்பது என்று பல்வேறு விதமான நற்செயல்களை செய்கிறோம். சரிதான். ஆனால் அவர்கள் வாழ்கின்ற பொழுதே அவர்களுக்கு அவர்களை மதித்து வாழ்ந்தோம் என்றால், பசியாக இருக்கின்ற பொழுது அவர்களுக்கு உணவு கொடுத்தோம் என்றால், துன்பத்தோடு துவழுகின்ற பொழுது அவர்களோடு சற்று நேரம் உரையாடினால் அதுதான் சிறந்த உயர்ந்த வாழ்க்கை அல்லவா? மனிதன் பிறக்கிறான், இறப்பான். பிறப்புக்கும் இறப்புக்கும் இடைப்பட்ட அந்த காலத்தில் நாம் நல்ல விதைகளை, விழுமியங்களை விதைத்து கொண்டு செல்வோம். அன்புக்குரியவர்களே, கருவறைக்கும் கல்லறைக்கும் இடைப்பட்ட காலத்தில் சில்லறைக்கு, அதாவது பணத்துக்கு, பண மோகத்துக்கு நாம் முக்கியத்துவம் கொடுத்து வாழ்வை அர்த்தமில்லாமல் மாற்றிக்கொண்டிருக்கிறோம். இருக்கின்ற பொழுதே பிறந்த மனிதனோடு நல்ல சொற்களை பேசுவது, இதமான சூழலை உருவாக்குவது, மனம் நோகாமல் அவனோடு பேசி அவனுக்கு உரிய உதவிகளை செய்வது நல்ல செயலாக இருக்கிறது. பல நேரங்களில் இறந்த பின்பு இவன் இப்படி வாழ்ந்தான், இப்படி வாழ்ந்திருந்தால் நன்றாக இருந்திருக்கும் என்று சொல்லக்கூடியவர்கள் வாழ்கின்ற பொழுது ஏன் சொல்லவில்லை என்ற கேள்விக்கும் நாம் தள்ளப்படுகிறோம். ஒருவன் இறக்கின்றவரை காத்திருக்காதே, அவன் வாழ்கின்ற பொழுதே அவனை மகிழ்ச்சிப்படுத்து. அவனுக்கு என்ன தேவை என்பதை உணர்ந்து அவன் கேட்பதற்கு முன்பாகவே செய்வதற்குரிய சூழலை உருவாக்கு. உன்னால் முடியவில்லை, பரவாயில்லை, மற்றவரிடமாவது கேட்டு இறக்கக்கூடிய, வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அவனுக்கு என்னாலான சிறு உதவி என்று செய்யக்கூடிய மனம் உனக்கு வேண்டாமா? இறந்த உடலின் மீது இருக்கக்கூடிய அன்பு பிறக்கின்ற குழந்தையின் மீது இல்லை, வாழ்கின்ற மனிதன் மீது இல்லை. எனவே இறந்தவர்களை நாம் பார்ப்பதை விட அவர்கள் வாழ்கின்ற பொழுதே அவர்களுக்கு உரிய நல்ல செயல்களை நாம் செய்வோம். பிணத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடிய நாம் வாழ்கின்ற மனிதனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கவில்லையே.
இறப்பு நிச்சயம் எல்லோருக்கும் உண்டு, உங்களுக்கும் உண்டு, எனக்கும் உண்டு. ஆனால் வாழ்கின்ற பொழுது பிறருக்கு நல்ல செயல்களை செய்வோம். இறைவனுடைய இரக்கம் நமக்கு நிச்சயம் தேவை. மற்றவர்கள் இறுதி ஊர்வலத்தின் போது எத்தனை பேர் வருவார்கள், வந்து அழுவார்கள் என்பதை இறந்த மனிதனால் பிணத்தால் பார்க்க முடியாது. எத்தனை மாலைகள் போட்டோம் என்பதையும் அவன் பார்க்க போவதில்லை. எப்படி அவர்கள் அழுகின்றார்கள் என்பதையும் நாம் கேட்கப் போவதில்லை. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, இறக்கக்கூடிய மனிதன் நல்ல வாழ்க்கை வாழ்ந்தால் அவனை இந்த உலகம் கொண்டாடும். இறைவன் அவனை நிறைவாக ஆசீர்வதிப்பார்.